Tamilarnilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டையாபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை. சந்தை இன்னைக்கு தொடங்கின டைம் வந்து எவ்வளவு நேரம்னா,
ஆறு மணிக்கு வந்து வாங்கிடுவோண்ணே.
நம்ம எப்பவுமே வழக்கமா சொல்றது ஒன்பது மணி பத்து மணிக்கு சந்தை தொடங்கும்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஆறு மணிக்கு சந்தை தொடங்கிட்டு இந்த வெள்ளிக்கிழமை சந்தையில செம்மறி குட்டிகள் வந்து நிறைய வரும். ஆனா வெள்ளாடுகள் வருமானு கேட்பாங்க. வெள்ளாடுகளும் வரும், செம்மறி வந்து நிறைய வரும். சனி வெள்ளிக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை காலையில ஒன்பது பத்து மணிக்கு தான் சந்தை முடியும். சனிக்கிழமை வந்து அதிகப்படியான வெள்ளாடுகள் வரும். இந்த சந்தையில இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆடுகள் வரத்து கம்மி, வியாபாரிகளும் கம்மி. இன்னைக்கு விற்பனை கொஞ்சம் மந்தமா தான் நடந்திருக்கு. இன்னைக்கு வந்த குட்டிகள்ல எப்படி வியாபாரம் நடக்கு, என்ன விலை சொல்றாங்க, எப்படி வாங்கிட்டு போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இது கலர் என்ன கலர்னா இது கருப்பு. கருப்புல செம்பட்டை, கருப்புல செம்பட்டை, நாலு பல்லு, இருபதுன்னா கொடுத்துருவாங்க. கொடுக்குற விலை கேள்வி பக்கத்துல வரல. பதினெட்டு வரைக்கும் வந்திருக்கு. இருபது, இன்னும் ரெண்டாயிரம் ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம். கொம்பு ஒரு நேரம் உருவி இருக்கும், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நானு பெருநாளி பக்கத்துல தொட்டியப்பட்டி கிராமத்துக்கு வரேன்.
ஆ, இந்த குட்டி வாங்கினதை பத்தி சொல்லுங்களேன்.
குட்டி வாங்கினது வந்து குட்டி மூணு ரூபா சொன்னாங்க.
சரி,
நான் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு வாங்கினேன்.
ஏன் இந்த பால்குடி குட்டி வாங்கிருக்கீங்க?
இது ஒரு பிரியத்துக்காக வளர்க்குறது.
பிரீத்துக்கான செலவு ஜாஸ்தி, எடுத்து கேர் எடுத்து பார்க்கணும்.
செலவு சார்ஜ் பார்க்கணும். இது வந்து ப வளர்த்தவங்களுக்கு இது ஒரு பிரியமா இருக்கும். இந்த குட்டி வளர்க்குறது வந்து
ஏன் அப்படி இந்த குட்டி வெள்ளாட்டு வாங்காம இந்த செம்மறி குட்டியில பாசம்
செம்பரி குட்டி அது வளர்க்குறதுக்கு ஒரு ஒரு பிரியமா இருக்கும். இது வந்து ஆமா, வளர்த்த உடனே ஆளை அணைஞ்சு ஆள் கூட அதிகபட்சமா வரும்.
நல்லா இருக்கும்ண்ணே. எத்தனை கு ஓ, ஆள் கூட நல்ல பாசமா இருக்கும்ண்ணே.
நல்ல பாசமா இருக்கும்.
இது எல்லாம் எவ்வளவு நாள் குட்டி இருக்கும்? அதான்
இது வந்து பதினஞ்சு நாள் குட்டி இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும்.
முதல்ல சொன்னது அவங்க சொன்னது மூணு ரூபா கூட சொன்னாங்க.
நீங்க வச்ச மொத விலை?
நான் முதல்ல வச்சு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கேட்டேன்.
சரி,
அப்புறம் ஒரு நூறு ரூபா சேர்த்து வச்சு வாங்கிட்டு வரேன்.
ஆயிரத்தி அறநூறு ரூபா விலை சரிதானா?
அறநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு. விலை சரி, விலை கிடையாது.
ஏன்னா பால்குடி குட்டிக்கு விலை கிடையாது,
இது வந்து ஒரு பிரியத்துக்காக கொடுத்து வாங்குறது ஆசை தான்.
நம்ம ஆசைக்கு தான். ஆனா சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
தூத்துக்குடி மாவட்டம்ண்ணே, கோவில்பட்டி பக்கம் சிதம்பரம்பட்டி.
சரி, ஆ, இது ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, ரெண்டு வீட்டு ரெண்டு வீட்டு தான் வளர்ப்புக்கு, வீட்டில் வளர்க்குறது.
ரெண்டு தான். ஆ, வீட்டுல வளர்க்குறதுக்குன்னா வெள்ளாடு வாங்காம செம்மறி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், இது ஒரு செம்பரி வளர்ப்புன்னு ஒரு ஆசை தான்.
ம், இல்ல ஆசைன்னா இதுல லாபம் இருக்கா?
ஆமாம், லாபம் இருக்கும், லாபம் இருக்கும்.
ஆ, லாபம் வெள்ளை.
இது வேணா என்னது போட்டாலும் சாப்பிடும் அது வாட்டில்.
ஆ, அதுதான் கேட்குறேன். அதை விட இது பெட்ரு.
அதனால இது வாங்க. ஆமாம், இது பெட்ரு. வெள்ளாடு இருக்கு, அதனால இது ரெண்டு வாங்கி போட்டுன்னு வாங்க போகிறோம்.
சரி, இதுல ஆ ஆ இதுல எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? அதெல்லாம்
இது மூணு மாச குட்டி.
மூணு மாசம் குட்டி.
ஆமாம்
இந்த ஸ்டேஜ்ல தான் வாங்க வந்தீங்களா? கொஞ்சம் பெருசா வாங்கியிருந்தா நல்லா இருக்குமே, அதான்.
ஆமாம், இதெல்லாம் வாங்க வந்தோம். இது கொஞ்சம் பெருசாக வாங்க வந்தோம், விலை அதிகமாக இருக்கு, அதனால இதை வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம், இது ரெண்டும் என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், இது அவங்க பதிமூணு ரூபா சொன்னாங்க.
சரி, ஜோடி.
ஆமாம், நாங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ம், பத்து. ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு குட்டி, அது பத்தாயிரம் ரூபாய்.
ஆமாம், ஐயாயிரம். ஆமாம்
இந்த ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம்? அவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து வந்து வாங்கி கொண்டு போய் தீவனம் போட்டு
ஆமாம், என்ன லாபம் அப்படின்னா, ஒரு குட்டி வளர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு குட்டியில் ரெண்டு ரூபா நிற்கும்.
மாசத்துக்கு ரொம்ப அதிகமா இருந்த மாதிரி இருக்க.
ஆமாம், எங்களோட தீவனத்துக்கு நாங்கள் தீவனம் அதிகம் போடுவோம்.
ஆ சரி, ஆ,
வெள்ளாட்டில் தான் வளர்ப்போம். இப்போ வந்து செம்பரி குட்டி வளர்ப்போம். ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான் நிற்கும், ஒழிஞ்சு குறையாது.
குறையாது.
ஆமாம், பருத்தி விதை, மக்காச்சோளம், அடுத்து இது நம்ம சீனியரை பொட்டு இப்போ எல்லாமே போடுவோம்.
ஆ,
அரிசி எல்லாமே போடுவோம். அவத்தி கொலை அவத்தி கொலை எல்லாமே.
மொத்தம் எப்போ விற்பீங்க?
ஆ நாங்கள் அங்கே எங்களுக்கு இப்போ வியாபாரி வருவாங்க, அவங்களுக்கு விற்றுருவோம்,
யார்கிட்ட விற்பீங்க? ம் ஓரளவு விலையை கணிச்சு சொல்லி வித்துருவீங்க.
கணிச்சு விற்றுருவோம். எங்களுக்கு என்ன ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வளர்ப்போம், ரொம்ப வளர்க்க மாட்டோம்.
ஆ அதோட வித்துருவீங்க.
வளர்த்து விற்றுருவோம் விற்றுருவோம்.
மறுபடியும் குட்டியெல்லாம் வாங்கிடுவீங்க.
ஆமாம், குட்டி வாங்குவோம்.
ஏ மதுரையிலேருந்து வரோம்ண்ணே.
மதுரை. எத்தனை குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க இன்னைக்கு?
அண்ணே எனக்கு ஒரு பத்து குட்டி வாங்கலாம்னு வந்தோம்ண்ணே. நீங்கள் நீங்கள் வந்து ரொம்ப தீவிரமான விலைகளாக இருக்குண்ணே.
சரி, ரொம்ப கம்மியா இருக்கு வாங்கினது. ஓ, எதிர்பார்த்த விலை இல்லை.
ஆ இல்லைண்ணே.
இதுல மூணு செம்மறி குட்டி இருக்கு, ஒரு வெள்ளாட்டம் குட்டி இருக்கு.
ஆமாண்ணே.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்து பதினோராயிரம்ண்ணே.
பதினொன்னு.
ஆமாண்ணே, ரெட்டை குறுக்குண்ணே.
வாங்கினதே பதினொன்னுன்னா அப்ப சொன்னது
சொன்னது வந்து பதினஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே.
பதினஞ்சு சொன்னது ப பதினோரு ரூபா.
பதினோரு ரூபாண்ணே. முட்டுக்கடாய்க்குண்ணே.
ம், முட்டுக்காக.
ஆமாண்ணே.
நல்ல பருங்கால் பருங்குட்டியா இருக்குண்ணே.
ஆமாண்ணே, ரெட்டை குறுக்குண்ணே.
ஆ, அது அது ரெண்டும் ஜோடி
அது ரெண்டும் ஜோடி பதினேழு ரூபாய்க்கு வாங்கினோம்ண்ணே.
பதினேழு.
பதினேழு.
சரி, இது வெள்ளாடு ஒன்பதாயிரம்.
இது வந்து ஒம்பது ரூபாய்க்கு வாங்கினோம்ண்ணே. ஒன்பதாயிரம்.
மதுரையிலிருந்து இங்க வந்து வாங்குறதுக்கான காரணம் என்ன?
இங்கே வந்து நின்னா நெட்டு போக்கா இருக்குண்ணே.
ஆ, நெட்டு போக்கா இருக்கு.
நெட்டு போக்கா இருக்குண்ணே.
சரி, காசு கொடுத்து வாங்கியாச்சு, லாபம் இருக்கா? இந்த போட்டா
ஆ லாபம் இருக்குண்ணே. நம்ம வந்து அஞ்சு மாதம் நல்லா பாடுபட்டோம்னா நான் லாபம் இருக்கும்.
இருக்கு, காசு எடுத்துடலாம்.
எந்த தொழிலுமே லாபம் வேலை பார்த்தானே காசு இருக்கும்.
ம்,
நல்லா அந்த பொட்டுக்கு தானே காசு. இங்கே வந்து அந்த கலருக்கு தானே காசு.
பொட்டுக்குட்டி அந்த கலருக்கு தானே. சரி சரி. தீவனங்கள்லாம் என்ன மாதிரி தீவனங்கள்லாம் போடுறீங்க?
பருத்தி கொட்டை, தூசி, தவிடு, அகத்தி குலை, இதானே இந்த இறை சீனியரை போட்டு தோட்டம் இருக்குது நம்மகிட்ட, அதை நம்ம விட்டு அப்படியே வளர்த்துக்கிறதுண்ணே.
ஆ ஆ ஆ தோட்டத்தில். சரி சரி. ஆ
கலருக்காண்டி தானே வந்திருக்காங்க.
சரி, நீங்கள் ஆட்டோலே வந்தாச்சு என்ன?
ஆமாண்ணே, ஆட்டோவில் வந்தாச்சுண்ணே.
மதுரையிலேருந்து ஆட்டோலே வந்தாச்சு.
ஆமாண்ணே.
ஆட்டோ வாங்கி குட்டி.
நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். அப்படியே ச ச சங்கர கோயிலுக்கு வந்தேன் சாமி கும்பிட்றதுக்கு.
ம்
அப்படியே சந்தையை பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு வந்து ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு
ம் வந்ததுக்கு ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க.
நான் எப்போதுமே வர்றப்ப ச- சாமி கும்பிட வருவேன்.
சரி,
கும்பிட்டு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு போய் வளர்ப்பேன். அது திருப்பி இந்த சந்தையிலே கொண்டாந்து கொடுத்துருக்கேன்.
வளர்த்துருவீங்க. சரி, எந்த ஊருக்கு போகுது குட்டி?
இது வேளாங்கண்ணிக்கு நாகப்பட்டினம் இடையில தெற்கு பையநல்லூர்.
ஏன்னா இங்க இருந்து அங்க தூரம் இல்லைண்ணே, எப்படிண்ணே கொண்டு போவீங்க?
அதை கொண்டு போயிடுவோம். அது கொண்டு போயிடுவோம்.
பஸ்ல எதுலையும் ஏத்துவாங்களா?
அதை கொண்டு போயிடுறதா.
கொண்டு போயிருவீங்க என்ன?
ஆ,
சரி சரி. இது சொன்ன விலை என்ன, முடிஞ்ச விலை என்ன?
இது ரெண்டு ரூபா சொன்னார்.
சரி, ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வரும்.
ஐநூறுரூவா குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ம்,
சரி, இதுக்கு விலை சரிதானான்னு கேட்க முடியாது, ஏன்னா இது ஆசைக்கான வாங்குறது.
ஆசைக்காக வளர்க்குறதா.
Right, okay.
வீட்டில் ஏற்கனவே ரெண்டு எட்டயபுரம் பொட்டு குட்டி ரெண்டு இருக்கு.
சரி, இதை இதை வளர்த்த அனுபவம் இருக்கா?
வளர்த்துருக்கேன், நான் வளர்த்துருக்கேன். சந்தையிலே கொண்டாந்து கொடுத்துருக்கேன் வளர்த்துட்டு.
வளர்த்து வித்திருக்கிய.
ஆமாம், இப்போ அதை கொடுத்துறதுக்காக தான் இது. அடுத்தது வீட்டில் இருக்கிறதுக்காக தான் அது.
ஆ சரி.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து வந்திருக்கோம். ஏன்னா இங்கே எட்டாயிரம் சந்தையில் சந்தையில் கிடாக்குட்டியை நல்லா நீட்டு போக்கா பெருசாக வரும்னு சொன்னாங்க. அதனால் அங்கே வந்து வாங்க வந்தோம்.
ம் ம் நீங்க நினைச்ச மாதிரி நடந்ததா?
ஆமாம், நினச்ச மாதிரி நடந்திருக்கு.
சரி, எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு ஒன்று பிடிக்கணும்னு வந்தோம், ஆனால் ரெண்டாக பிடிச்சிட்டு போகிறோம்.
ஆ சரி, இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க. இது கடா குட்டியா?
ஆமாம்,
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது அஞ்சு ஐநூறு, அது நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு. அது கருப்பு மாதிரி இருக்கு.
ஆமாம், அது கருப்பு
சுத்த கருப்பு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்களே, நம்ம சந்தையில கிடைக்காது.
கிடைக்காது திடீர்னு. ஆ வாடிப்பட்டி போனால் ஏகப்பட்டது வரும்.
வாடிப்பட்டி போனீங்கன்னா நிறைய கிடைக்கும். அது என்ன விலை?
அது நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு. அங்க இருந்து இங்க வந்து குட்டி வந்து வாங்குறதுக்கான காரணம் என்ன?
இந்த பொட்டுக்குட்டியும் அந்த க கருக்குட்டியும் கொஞ்சம் நல்லா நெட் நெட்டாக வரும், சண்டைக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஓ, நல்ல முட்டுக்கு நிற்கும், நல்ல பெருசா வளரும் என்ன?
அதனால் ஆ பெருசாக வளரும்.
சரி சரி சரி, அதே மாதிரி அமைஞ்சது.
அதே மாதிரி அமைஞ்சது.
ஓகேண்ணா. ரெண்டும் கிடா குட்டி, ஒரு மூன்றரை மாசம் குட்டி இருக்கும். ரெண்டும் சேர்த்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அனந்தூர்லேருந்து வரோம்ண்ணே.
சரி, எப்படி வாங்கியிருக்கீங்க அந்த கதையை சொல்லுங்க.
குட்டி
காலையில வந்ததுல
வருது, வந்து இப்போ தான் வாங்கியிருக்கோம்.
ம் காலையில எத்தனை மணி? சரி,
வந்து இப்போ தான் குட்டி பன்னெண்டு கூட வாங்கியிருக்கோம்.
பன்னெண்டு. இது வந்து ஏழாயிரம் பண்ணை.
ஆமாம்,
எவ்வளவு குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க இன்னைக்கு?
நான் ஒரு முப்பது ரூபா கிளப்பலான்னு வந்தோம்.
முப்பது ரூபா. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்கண்ணே?
மொட்டை போடுறதுக்கு கோயிலுக்கு.
கோயிலுக்கு முட்டை போடுறதுக்கு.
ஆமாம்,
எப்படி விலை இருக்கணும், எப்படி கிடா இருக்கணும், அதெல்லாம் எதுவும் செக் பண்ணி வந்தீங்களா? திட்டம் போட்டு வந்தீங்களா?
அதெல்லாம் செட் பண்ணி வரல, அதெல்லாம் செட் பண்ணி வரல. நல்ல குட்டி கிடைக்குன்னு வந்தோம்,
சரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சுதா?
அமைஞ்சது. அதை விட நல்லாவே அமைஞ்சது.
ஆ, ரெண்டு. என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது? எத்தனை கிலோ கறி இருக்கும் எதிர்பார்த்தீங்க?
அது நான் எதிர்பார்க்கல, தம்பி தான் பேசினாப்புல.
யார் பாரதி வாங்கி கொடுத்தாப்ல?
ஆமாம்
சரி, எப்படி என்ன விலை சொன்னாங்க பாரதி, எப்படி முடிச்சீங்க?
அண்ணே, ரெண்டையும் தனித்தனியாக வாங்கியிருக்கேண்ணே.
சரி
ஆமாம், அதை இருபது ரூபா சொன்னாங்க.
சரி,
ஆமாம், பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பதினேழு. அது அதுக்கடுத்து
ஆமாம், இது வந்து பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி பதினஞ்சு.
பதினஞ்சு பதினஞ்சு ஐநூறு வாங்கியிருக்கு.
இட மதிப்புலாம் எதுவும் செக் பண்ணீங்களா, இல்ல கிடா தெளிவா இருக்குன்னு பார்த்து வாங்கிட்டீங்களா?
இட மதிப்பு ரெ- ரெண்டையும் ஆமாம், ரெண்டுமே தெளிவாக இருக்கு.
எப்படி மாதிரி?
ம்,
எ- எடை வாசி பார்த்தோம்னா ரெண்டும் ஒரு முப்பத்தஞ்சு விடாது.
முப்பத்தஞ்சு விடாது.
ஆமாம்.
உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சானே இந்த சந்தையில வாங்குறது? டீட்டெயில் சொல்லு எனக்கு.
ஒரு பத்தரைக்கு வந்தோம்னே.
காலையில. ம், சரி.
ஆமா, வந்து குட்டி ரேட்டு பூரா குண்டாபுரா சொல்றாங்க. பேசி அடிச்சு பிடிச்சி இதை வாங்கினோம்.
ம், எவ்வளவு நேரம் ஆச்சு?
அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
அவ்வளோ நேரம் ஆச்சு. எத்தனை குட்டி பிளான் பண்ணி வந்தீங்க நீ?
நான் ஒரு அஞ்சு குட்டி வாங்கலாம் பார்த்தோம், நாலு குட்டி தான் வாங்க முடிஞ்சுச்சு.
ம், அவ்வளோதான் வாங்க முடிஞ்சது. சரி, இந்த நாலு குட்டியை பத்தி சொல்லுங்க, இது எப்படி வாங்குனீங்க?
நாலு ஜோடி பதினொன்று ஐநூறு பதினொன்று வாங்கினோம்.
ஜோடி பதினோராயிரத்தி ஐநூறு.
ஆமா,
முதல்ல அவங்க சொன்னது என்ன, நீங்க குறைச்சி வாங்கினது என்ன?
அவங்க பதிமூணு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினோரு ரூபாய்க்கு வாங்கினோம்.
சரி, இதெல்லாம் இறகடிக்குமா, பால் போடணுமா?
இற கடிக்கும்ண்ணே,
இறகடிக்கும். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
ரெண்டு மாசம் மூணு மாசம் குட்டியா இருக்குங்க.
சரி, என்ன தேவைக்காக இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
சும்மா வளர்க்க தானே,
சும்மா வளர்க்கணும்னா ஏதாட்டும் ஒரு டார்கெட் இருக்கும்ல, பக்ரீத்துக்கா, ஆசைக்கா, முட்டைக்கு?
சண்டைக்கு தான் ஆசைக்கு. ஆ ஆ ஆமாண்ணே,
முட்டுக்குன்னா. சரி சரி சரி. இந்த குட்டிகள் தான் தரமா இருக்குமா? ஏன் திருமங்கலம், வாடிப்பட்டி அதெல்லாம் தாண்டி இங்க வந்திருக்கீங்களா?
கொஞ்சம் கிட்ட வாட்ட சாட்டமா வரும்ண்ணே.
குட்டி வர்றதுனால எந்திரிச்சு வரோம்னா அதுல ஒரு மோகம் தான் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ.
என்ன முட்டு குழக்கிறதுல.
ஆ அது ரெண்டு என்ன விலை?
ஏன்னா ஏழு ரூபா கரையும்.
ஒரு ஏழு ஏழும் பதினாலாயிரம் ரூபா.
ஆமாம், மொத்தம் நாலு பிடிச்சிருக்கு.
நாலு குட்டி எப்படிங்க? அது ரெண்டும் ஏழு ஏழும் பதினாலாயிரம் ரூபா கிடா குட்டி.
ஆமாம், மொத்தம் நாலு குட்டி, நாலு குட்டி இருபத்தெட்டு
இது
மொத்தம் நாலு குட்டி இருபத்தெட்டாயிரம்.
ரூபா.
நாலு குட்டி இருபத்தெட்டாயிரம். எல்லாமே செம்மறி தானே வாங்கியிருக்கிறது பூரா? சரி நீங்க போங்க.
யார?
ஆ நீங்க சொல்லுங்க, ஏன் எல்லாமே செம்மறியா வாங்கியிருக்கீங்க?
சரி, அவங்க
அவங்க தான் எடுத்திருக்காங்க. எல்லாம் செம்மறி தான் வாங்க வந்தீங்க.
செம்மறி இல்லை, அஞ்சு குட்டி நாட்டுக்குட்டி, இந்த நாலு செம்மறி தூத்துக்குடி.
சரி சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? தூத்துக்குடி. ஓகே. ஆ ரெண்டு பல்லு கிடா இருபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. எட்டையாபுரம் போட்டு. அண்ணா வாங்க. ஆமா நல்லா இருக்கு. இருபது வரைக்கும் கேட்டாங்க. இன்னொரு ஒண்ணு இருபத்தி ஒண்ணுன்னா கையில முடிச்சிடும். இது ஜோடி என்ன விலையில என்ன கிடக்கு?
ஏன்னா ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்லுதேன்.
ஜோடி ஜோடி பனிரெண்டாயிரம் ரூபா சொல்ற விலை.
பன்னெண்டு ரூபா சொல்லுதேன். ஆமா ஆமா, எல்லாம் கடா குட்டி தானே.
ஆ எல்லாமே கிடா குட்டி,
ஆமா, நூறுரூவா நூறுரூவா வந்தாலும் மேலே, நூறுரூவா வந்தாலும் மேலே விட்டுருவேனே.
எல்லாம் கிடா குட்டி. ஜோடி பனிரெண்டாயிரம் ரூபா சொல்ற விலை. பனிரெண்டாயிரத்துக்கு மேல வரணுமா, பன்னிரெண்டாயிரத்துக்கு கீழே வரணுமா?
நூறுரூவா வந்தாலும் விட்டுருவேன். ஆமா,
பன்னிரெண்டாயிரத்துக்கு மேல வரணும்.
மேலே வந்தால் விட்டுற வேண்டியதான். இல்லை உள்ள வந்தாலும் அணைச்சி விட்டுற வேண்டியானே,
ம் சரி, அணைச்சி பன்னிரெண்டாயிரத்துக்கு பக்கத்துலயோ வெளியவோ வந்தா விட்டுறலாம்.
விட்டுற வேண்டியானே. ஆமாம், ஒரு இருபத்தி முப்பது கொண்டு வந்தேனே.
சரி, இவ்வளவுதான் கொண்டு வந்தீங்களா, வேற எதுவும் கொண்டு வந்து கிடக்கா? ஆ ஓரளவு சேல் ஆயிட்டு.
அப்படியே ரெண்டு ரெண்டா போட்டு விட்டாச்சு. இன்னைக்கு அப்படியே வாங்க வாங்க.
சரி சரி. இன்னைக்கு எப்படி என்ன கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்கேன்.
இன்னைக்கு ரொம்ப சம்மட்டில் ஆள் ஊரம் உறக்கத்தில் இருக்காங்க.
ஆ இவ்வளவு நேரத்துல வண்டி நகல முடியாத அளவுக்கு நிற்கும்.
ஆமாம், ஆள் ஊரம் ஒரு கோயில் குளத்துக்கு போய் இதாக இருக்கு திரும்பல.
ஆ வரல, இன்னும் திரும்பல. ஆ எப்படி இருக்கீங்க?
வெயில் அடிக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
சரி, இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு அறுபது குட்டி கொண்டு வந்தோம்.
அறுபது குட்டி. அறுபதுல பொட்டை குட்டி கிடா குட்டி எல்லாம் கலந்து கிடக்கா இல்லையா?
ஒன்லி கிடா குட்டி மட்டும்.
ஒன்லி கிடா குட்டி மட்டும்.
ஆமாம்.
பாம்பு கோயில் அங்குராஜ் அண்ணன் ஒன்லி கிடா குட்டி மட்டும்.
சரி, இதெல்லாம் கீ குட்டி மேக்குட்டி கிடக்கு, சின்ன குட்டி பெரிய குட்டி கிடக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு தரமாக கிடக்கு.
ஆ இதெல்லாம் என்ன விலை எப்படி ஆவரேஜா சொல்றீங்களா இல்லை இந்த மே இந்த பெரிய குட்டி சொல்லுங்களேன், ஜோடி என்ன விலையில கிடக்கு?
ஆ அதெல்லாம் ஜோடி பதினேழு ரூபா சொல்லுதோம்.
ஜோடி பதினேழு,
ஆமாம், ஆவரேஜ்னா பதினஞ்சு பதினஞ்சாயிரம்னா கொடுத்துடலாம்.
பதினஞ்சாயிரம் கொடுத்துடலாம்.
ஆமாம், சின்ன குட்டி இல்லை, ஒட்டுக்காக தான் கொடுக்கணும்.
இந்த சின்ன குட்டியை சொல்லுங்க.
எல்லாம் நிறத்தி தான் வாங்கியிருக்கு.
ஒட்டுக்கா.
சின்ன குட்டி ஒரு நாலோ அஞ்சு தான் கிடக்கும்.
ம் ஆ அந்த எல்லாம் நல்ல கலர் குட்டியா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் அதெல்லாம் ஆவரேஜான ஒரு ஆறு ரூபா வருமா அப்படி கூட வருமா?
ஆ பதினஞ்சு ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்க இல்லை
ஜோடி பதினஞ்சு ரூபா குறைஞ்சு கொடுக்குறாப்புல இல்லை.
இல்லை, பரவாயில்ல, ஒரு இருபத்தொன்று விற்றோம்.
இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரங்கள்? நாலாயிரத்தி ஐநூறு கெடா குட்டி.
கிடா குட்டி.
ஆ எந்த ஊருக்கு போகுது?
இது சாத்தூர் பக்கம்.
சாத்தூர் பக்கம். என்ன ஒரு குட்டி தான் வாங்கிருக்கீங்க?
ஆமாம், ஒரு குட்டி தான் இப்போ இந்த வருஷம்.
ஒவ்வொன்றா சேர்த்துடலான்னு பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கோம்.
ஆ சரி சரி சரி. ஒன்று தான் வாங்க வந்தீங்களா அப்படி?
இல்லை, வா வா இன்னும் வாங்கணும், அமையலை. பரவாயில்ல, ஒன்று தான் அமைஞ்சிச்சு.
ம் ம் சரி, இது சொன்ன விலை எப்படி? இங்கிட்டு இல்லைங்க.
ஆறு ரூபா சொன்னாங்க.
ஆறு ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி நான் நாலாயிரம் ரூபா.
நாலரைக்கு வாங்கிக்கிறோம். ஆ,
ரைட்டு, ஓகே. எவ்வளோ குட்டிகள் வீட்டில் கிடக்கு?
வீட்டில் பதிமூணு குட்டி.
பதிமூணு. ஒவ்வொன்றா சேர்த்துட்டீங்களா?
ஆ ஆமாம்.
பரவாயில்லையா, எதிர்பார்க்கல. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோல்பெட்டி
கோவில்பட்டி. வாங்கியிருக்கு.
வாங்கி
ஒரே ஒரு குட்டி தான் இருக்கு,
என்ன ரெண்டு வாங்கணும்.
இன்னும் வாங்கணும். இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஏழு ரூபா ஏழு ரூபா.
ஏழாயிரம் ரூபா ஒரு குட்டி. எது விலை குறைக்க முடிஞ்சதா?
எட்டு ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபாய்க்கு முடிச்சு.
ஆ ஏழு ரூபா அவ்வளோதான் குறைக்க முடிஞ்சது, அதுக்கு மேலே குறைக்க முடியல.
எட்டு ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபாய்க்கு முடிச்சு.
Right right, okay. இதெல்லாம் எதுக்காக வாங்கியிருக்கீங்க? பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்குறதுக்கா இல்ல ஆசைக்கா?
இது வழக்கு தான். வ வ
பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டுமே பொட்டை குட்டி.
போட்ட குட்டி தான்.
எல்லாரும் கிடா குட்டியா வாங்கினாங்க, பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க
ஆட்டுக்குண்ணே வளர்க்கறதுக்கு வீட்டுக்கு ஆசைக்கு வாங்கி.
வீட்டுல வளர்க்குறதுக்கு. அதுவும் வளர்க்குறதுக்குன்னு இந்த மாதிரி குட்டி வாங்கியிருக்க, கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்காம.
பால் குடி, பால் இருக்கிற மாடு இருக்கு.
ஓ, மாடு இருக்கிறதுனால வாங்கியிருக்கேன்னு. இதெல்லாம் பா இறை கடிக்கிற ஸ்டேஜ்ல இது இறை கடிக்கும், அது பால் குடிக்கும்.
இது இற கடிக்கணும், இது பால் குடிக்கும். ம்
ஆ எவ்வளோ விலைக்கு வாங்கியிருக்க?
நாலாயிரத்தி ஐநூறுண்ணே.
நாலாயிரத்தி ஐநூறு. ரெண்டு கிடா குட்டி, ரெண்டும் பொட்டை குட்டி.
ரெண்டும் பொட்டைக்குட்டி.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டும் பொட்டை குட்டி வாங்கியிருக்காப்ல தம்பி. எந்த ஊருக்கு போகுது?
புளியங்குளம்ண்ணே, கோயில்பட்டி பக்கத்தில் புளியங்குளம்ண்ணே.
கோயில்பட்டி பக்கம் புளியம்புலம். ஆ வாங்க. ஆ ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தனே.
ரெண்டும் சேர்த்து ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம்.
ஆ மலிவு விலை.
ஆமா, ரெண்டு கொட்டை குட்டினே.
ரெண்டு பொட்டை குட்டியா? ரெண்டும் பொட்டை குட்டி, ரெண்டும் சேர்த்து ஐயாயிரம் ரூபா.
ஆமா
ஒரு ரெண்டு மாசம் குட்டி தான் இருக்கும்ண்ணே.
ஆமா, வளர்க்கட்டும் பெரியம்மா வளர்க்கட்டும். பேரு ஆமா.
ஆ பேர் சொல்லும். ரைட்ண்ணே.